அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. 8 வருஷமா எனக்கும் என் மனைவிக்கும் ஒரே பிரச்சனைங்க குருஜி, நான் என்ன செய்யணும்? எதிர்பாராம 2 ஃபேமிலி ஒரே நாளில் இதே மாதிரியான பிரச்சனைக்கு எங்கிட்ட தனிநபர் ஆலோசனைக்கு வந்தாங்க. அவர்களுக்கு என்ன தீர்வுகள் தந்தனோ, என்ன பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுகள் தந்தனோ, உங்களுக்கும் அதே தீர்வுகளை தர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிதாக கல்யாணமான கணவன் மனைவிக்கும் கல்யாணம் ஆகி 8 வருஷம் ஆச்சு. இந்த 8 வருஷமும் எங்களுக்கு வேற பிரச்சனையெல்லாம் இல்லை, ஒரே ஒரு பிரச்சனை தான், அது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்குது. எங்களால் என்ன பண்றதுனே தெரியல, நீங்க தாங்க குருஜி எனக்கு தீர்வு தரணும்னு வந்தாங்க. என்ன பிரச்சனைனா, மருமகள், மகன், மாமியார் இந்த மூவருக்கும் ட்ரையாங்கலா ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான மனக்கசப்புகள், மன குளறுபடிகள், தவறான தகவல் பரிமாற்றங்கள், அதற்கு அப்புறம் ஆறுதல்களை யாருக்கு கொடுக்கணும்னு தெரியாம ஆன குளறுபடிகள். இதனால மருமகளுக்கு ஒரு பிரச்சனை, மாமியாருக்கு ஒரு பிரச்சனை, மகனுக்கு ஒன்று பிரச்சனை. மகன் அம்மா சைடில் நிற்கிறதா, மருமகள் சைடில் நிற்கிறதா, இல்லைன்னா தன்னோட தொழில நிற்கிறதான்னு கூட தெரியாம மனப்பதட்டத்துல வெடிக்கிற லெவல்ல இருக்கிறாங்க. இவர்களுக்கு என்ன தீர்வு? ஆன்மீக தீர்வாக சொன்ன விஷயம், அவர்களை குலதெய்வம் கோயில போய் 3 வெள்ளிக்கிழமை அடி பிரதஸ்தம் பண்ண சொன்னோம். அதாவது ஸ்டெப் பை ஸ்டெப்பா 3 முறை கோயிலை வலம் வந்து அந்த கோயிலேயே உட்கார்ந்து 51 எலுமிச்சை மலத்தை மாலையா கோர்த்து சாமிக்கு போட்டுட்டு சாமியோட தீர்த்தத்தை கொண்டு வந்து 3 நாள் வீட்டுல குளிக்கிற தண்ணியில ஊத்தி குளியுங்க. இது ஒரு தீர்வுகள் சொன்னேன். ரெண்டாவது தீர்வு, உங்க ஊர்ல நடக்கக்கூடிய திருக்கல்யாணத்திற்கு போய் நீங்க உளவார பணி செய்யுங்க. அதாவது முடிஞ்சா அந்த திருக்கல்யாணத்தை நடத்தி வையுங்க, இல்லை அந்த திருக்கல்யாணத்துக்கு ஆகக்கூடிய செலவுக்கு ஒரு பங்கு கொடுங்க. அதுவும் இல்லைன்னா அந்த திருக்கல்யாணத்துல கூடமான ஒத்தாசையாக வேலையை செய்யுங்க. இது ரெண்டாவது பரிகாரம். மூணாவது பரிகாரம், கம்பல்சரியா நீங்க 2 நபருமே ஒரு வாரம் தொடர்ந்து ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுங்க. இதெல்லாம் ஒரு பரிகாரமா அப்படின்னு கேட்டா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கணவனும் மனைவியோ அல்லது குடும்பத்தோடையோ ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிட்றமான. நான் வளர்ந்த வளர்ப்புல எங்க வீட்டுல சாப்பாடு அப்படின்னா காலை, மதியம், இரவு குடும்பத்துல எல்லாரும் ஒட்டுக்கா உட்கார்ந்து தான் சாப்பிடுவோம். ஆனா என் மனைவியோட வீட்டுல, அதாவது மாமியாரோட வீட்டுல அவங்கவுங்க இஷ்டத்துக்கு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பசிச்சா சாப்பிடுவாங்க அப்படிங்கிற வாழ்வியல் முறையில் இருக்கு. எங்க வீட்டுல ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடணுங்கிற வழிமுறையில வரும்போது என் மனைவி என்ன பண்ணாங்கன்னா, எனக்கு பசிக்கல வேண்டாம், ஆனா நாங்க எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்துருப்போம் சாப்பிட்றதுக்கு. அதனாலேயே பல மனக்கசப்புகள் வந்துச்சு. கொஞ்ச காலம் கழிச்சுதான் அவங்களே புரிஞ்சுக்கிட்டாங்க, ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடும் போது சரிசமமா எல்லாருமே சாப்பிடலாம், ஒற்றுமையா உட்கார்ந்து சாப்பிடலாம். அந்த சாப்பிட்ற நேரத்தில் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். அதனால மனம் சார்ந்த கசப்பு சரியாகும்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. அதுதான் ஒரு பரிகாரமே. கணவனும் மனைவியும் அல்லது குடும்பத்தோட எல்லாருமே வாரத்துல அதிகபட்ச நாள் அல்லது மதியம் இரவோ அல்லது வார கடைசியில லீவு நாள்லையாவது ஒட்டுக்கா உட்கார்ந்து சாப்பிட்றது. இந்த செயல் அந்த குடும்பத்துக்கே ஒரு பிணைப்பை, ஒற்றுமையை ஏற்படுத்தி தரும். ஏன்னா அன்னலட்சுமி கிட்ட உட்கார்ந்து யாரும் சண்டை போடுறதோ எதிர்மறை பேசுறதோ புலம்புறதோ பண்ண மாட்டாங்க. அதனாலேயே அங்க சுமூகமாக விஷயங்கள் நடக்கும். இந்த 3 பரிகாரத்தை செய்ய சொல்லிட்டு நான் சொன்ன அந்த பையனுக்கு, கல்யாணம் ஆகிற வரைக்கும் உன் தாய் தான் உனக்கு மகாலட்சுமி, கல்யாணம் ஆன பிறகு உன் மனைவிதான் உன் மகாலட்சுமி. மனைவிய மனசார நீ ஆனந்தமா வைக்கக்கூடிய எல்லா சூழலையும் ஏற்படுத்து. அம்மா கிட்ட போய் பொறுமையா நிதானமா பேசி அவர்களுக்கான நேரத்தை தனியா கொடுங்க. இங்க முக்கியத்துவம் யாருக்கு கொடுக்கணும்னா, தாய் நமக்கு ரொம்ப முக்கியம்தான், அதுல மாற்றம் இல்லை. ஆனா பெண்கள் 2 பேர்த்தோட மனநிலை ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. ஆண்கள் இருக்க முடியும், பெண்களின் மனநிலை வெவ்வேறாக இருக்கும். அந்த வெவ்வேறாக இருக்கக்கூடிய மனநிலைக்கு வெவ்வேறான மனநிலையில தான் ஒரு ஆண் வந்து செயல்பட வேண்டியிருக்கும். தாய்க்கு ஒரு மாதிரியும் தனது தாரத்திற்கு ஒரு மாதிரியும் அவங்க பேசணும். அப்படி பேசும்போது 2 பேர்த்துக்கு ஒட்டுக்கா உட்கார வச்சு அம்மாட்ட புரிய வச்சு, என்ன அவளும் நல்லா வைக்கணும்னு தான் ஆசைப்படுறான், நீங்களும் நல்லா வைக்கணும்னு தான் ஆசைப்படுறீங்க, ஆனா நீங்க 2 பேரும் சண்டை போடுறதுனால நான் நல்லாவே இல்லை, அதனால என்னால தொழிலை கவனிக்க முடியல, அதனால எனக்கு உடம்புக்கு மனசுக்கு பிரச்சனையா இருக்கு, தயவு செஞ்சு உங்களுது இதெல்லாம் நீங்க இதெல்லாம் அப்படின்னு சமாதானம் பேசுங்க. ஆனா இதுல அதிகமான முக்கியத்துவம் உங்க மனைவிக்கு கொடுங்க. ஏன்னா தாய் எதையும் பொறுத்து கொள்வாள், அமைதி காப்பாள். மனைவி பொறுத்து கொள்ள மாட்டாள், அமைதி காக்க மாட்டாள், வெடித்து விடுவாள். அந்த வெடிப்பு அந்த குடும்பத்துக்கே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால் 1% எக்ஸ்ட்ரா உங்க மனைவிக்கு ஹை ரெஸ்பான்ஸ் கொடுங்க. கூடவே வீட்டில் சும்மா வீட்டு வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் எப்போதுமே வந்து ஒரு குழப்பத்தில் தான் இருப்பாங்க. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பணம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் மனம் அதை விட ரொம்ப முக்கியம். அந்த மனதை என்கேஜ் பண்ணுறதுக்காக ஒரு வேலைக்கு போங்க. அதன் மூலமாக மன அழுத்தங்கள் போகும், அதன் மூலமாக பண வரவு வரும். இதுவே உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நல்ல தீர்வை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொன்னேன். அதைப்படியே அவங்க உடனே போய் ஒரு சிறு தொழிலை தொடங்கியிருக்காங்க. இன்னொரு ஃபேமிலியில் அவங்க நர்ஸு, வேலைக்கு நர்ஸுக்கு சேர்ந்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இப்படித்தான் நான் தீர்வுகள் தரேன். இதைய ஜூம்லையும் தந்துக்கிட்டு இருக்கோம், தனிநபர் ஆலோசனையிலையும் தந்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் வாழ்க்கையிலும் இது போல் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா என்னை வந்து சந்திங்க. கேஸ் ஸ்டடியாக இதை நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். பிரச்சனைகளோட வாழ்றது தப்பே இல்லை. ஆனால் அதே பிரச்சனையோட நீண்ட காலமாக வாழ்ந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை வீழ்ந்து விடும். வாழ்க்கை வாழ்வதற்கு, வாழ்க்கை வெல்வதற்கு, வாழ்க்கை ஆனந்தமாக இருப்பதற்கு, ஆனந்தமும் செல்வ செழிப்பும் உங்கள் வாழ்க்கையில வேணும்னா என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, குபேர பீடத்திற்கு வாருங்கள். குபேர பீடத்து குபேரரின் மூலமாக உங்களுக்கு தீர்த்து தருகிறேன். வாழ்க.